யார் தான் தலைவரோட ரசிகராக இல்லாமல் இருப்பாங்க? எல்லாருமே தலைவரோட ரசிகர்கள் தான். அரசியல்வாதிகளுக்கு மட்டும் அது விதிவிலக்கா என்ன? துரை வைகோ சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தாரு. அந்த இன்டர்வியூவில் வந்து நீங்கள் சினிமா பார்க்குற பழக்கம் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது, நான் காலேஜ் டைமில் அதிகமாக சினிமா பார்ப்பேன், நான் வந்து Superstar Rajinikanth அவர்களுடைய தீவிரமான ரசிகன், தலைவரை யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா சண்டைக்கு போயிடுவேன் அப்படின்னு அவர் பேசிகிட்டு இருந்தார்.
வயசில் நான் ஒரு Rajini சாரோட மிகப்பெரிய ஒரு ஃபேன் தான் நான்.
ஓ, Rajini ஃபேன் நீங்க.
ஆமாம், மிகப்பெரிய ஃபேன். ஆமாம், சண்டைக்கு போயிடுவேன் நான். ஏதாவது சொன்னால் சண்டைக்கு போயிடுவேன்.
<laughs>
அது மட்டும் இல்லாமல் அவர் இன்னும் ஒரு சில விஷயங்களும் சொன்னார். கமல் சாருடைய சில படங்கள்லாம் நல்லாயிருக்கும், ஆனால் சோகமான ஒரு கதைக்களத்தை கொண்டிருக்கும், நம்மளே ஏகப்பட்ட ஸ்ட்ரெஸ்ஸில் இருப்போம், ஆனால் அந்த படத்தெல்லாம் பார்க்கும்போது இன்னுமே நமக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமாகும், அதனாலேயே அவர் படங்களை நான் அவாய்ட் பண்ணுவேன். அவர் படங்கள் அப்படின்னு மட்டும் இல்லை, இந்த மாதிரி சோகமான கதைக்களம் கொண்ட படங்களை நான் வந்து அவாய்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு அவர் வந்து பேசியிருந்தார். இதில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, தலைவர் வந்து எந்த அளவுக்கு ரசிகர்களையும் சரி மக்களையும் சரி இந்த வயசுலையும் ஈர்க்கிறாங்கன்னா அதுக்கு முக்கிய காரணம் ரசிகர்களுக்கும் மக்களுக்கும் பிடிக்கிற மாதிரி படம் கொடுக்கறது தான். ஏன்னா சினிமா அப்படிங்கிறதே ஒரு பொழுதுபோக்கு. அந்த பொழுதுபோக்குறதுக்காக வர்றவங்களை நம்ம வந்து சோகப்படுத்தி அனுப்பணும் அப்படின்னா அது பெரும்பாலும் நிறைய மக்கள் வந்து அதை விரும்ப மாட்டாங்க. அதனால தான் தலைவர் எப்போவுமே மக்களை வந்து என்டர்டெயின் பண்ணுற மாதிரி படங்களில் தான் பெரும்பாலும் நடிப்பாங்க. அதனால தான் தலைவரை எத்தனை கோடி பேர் விரும்புகிறாங்க. எல்லாரும் குடும்பம் குடும்பமாக போய் தலைவர் படம் வரும்போது தியேட்டரில் பார்க்குறாங்க. இதுதான் தலைவரோட சீக்ரெட் ஆஃப் சக்ஸஸ்.